சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு இண்டிகா ஒன்று வந்து பாருங்க. நேற்று வந்தது வண்டி 2012 மாடலு. வேற யாருமே தர ரேட்டு 12 13 ரிஸ்ட்டு, ரெண்டே ஓனரு, பக்கா ஓன் போர்டு. வண்டி பார்த்தா TN 25 number, Tiruvannamalai number. சூப்பராக வண்டி sir. AC power steering power window, power window மட்டும் கிடையாது, ஏசி பவர் ஸ்டேரிங், ஏசி பக்கா ஒர்க்கிங் வண்டி. அதே பார்த்தா நாலு டயர் நல்லா இருக்குது. உள்ள சீட் கவர் சூப்பராக இருக்கு வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1.5 ரூபா சொன்னார். நான் அவ்வளோலாம் நான் 12 அது மாடலான்னு. 1.5 ரூபா கிடையாது, 1,25,000 கிடையாது, 1,15,000 கிடையாது, 1,10,000 கிடையாது, வெறும் 1,05,000 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. டீசல் சார் சூப்பராக சார் வண்டி, சீல்டு இன்ஜினு, வெறும் 75,000 தான் வண்டி ஓடிக்குது. வண்டி காட்டுறேன் பாருங்க, இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க, வாங்க. சாவி எங்க இது காட்டு பாருங்கள். சீட் கவர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் வண்டியை. உள்ளே வந்து வெறும் 75 தான் ஓடிக்குது பாருங்கள். பேண்ட் ஓப்பன், பேண்ட் ஓப்பன். இப்போ தண்ணி கூலண்ட் ஆயில் பாருங்கள், கிட்ட காட்டு. பச்சை கலர் கூலண்ட் ஆயில் பாருங்க, அருமையாக இருக்குது. இந்த இன்ஜின் பாருங்கள், வால்டோர் இன்ஜின் சொல்லுவாங்க. டிடி இன்ஜினா வால்டோர் இன்ஜின். இன்ஜின் நல்லாயிருக்கும். அது பாருங்கள், சுற்றில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது. சூப்பராக பாருங்கள். கை கை லைட்டாக ரேஸ் பண்ணு. சூப்பராக அது இன்ஜினு, நல்லா இது இன்ஜின், விட்டுறாதீங்க. பின்னால் காட்டு, பின்னால் போய் காட்டு. வண்டி ஆஃப் பண்ணிக்கோ. பாருங்க, நான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்து ஒரு ரெண்டு வண்டி வீடியோ போட்டு போயிடலாம் அப்படின்னு கிளம்புறேன். இன்னைக்கு லீவ் வந்துடாதீங்க யாருமே, யாரும் வந்துடாதீங்க. இன்னைக்கு சண்டே லீவு, கோயிலுக்கு ஒன்று போகிறோம், அதனால் கிளம்புறோம் எல்லாரும். அதனால் நாளைக்கு வந்துருங்க. ஒரு 9 மணிக்கெலாம் அப்டேட் பண்ணிடுவேன் நான் கரெக்டாக. பார்த்துட்டு வாங்க, நல்லா இருக்கும். காலையில் வந்து திங்கக்கிழமை காலையில் வந்துருங்க, எடுத்துன்னு போங்க. 1 லட்சத்தை கண்ணை மூடி எடுக்கலாம். டீசல் வண்டி ஒரு சைக்கிள் விற்கிறது கூட கிடையாது இன்னைக்கு. தாராளமாக எடுக்கலாம், விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வெறும் 2012 13 ரெண்டு ஓனர், வெறும் 1,05,000 ரூபாய்க்கு யாருமே தரங்க, விட்டுறாதீங்க. ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சார், நல்லா கேட்டுங்க. இந்த அப்பா அம்மா வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வாரேன்னு வச்சுங்க. வாழும்போது நான் எல்லாத்தையும் நான் வீடை விற்று கல்யாணம் பண்ணனே, நகை வச்சு கல்யாணம் பண்ணேன், என் நிலத்தை வச்சு கல்யாணம் பண்ணேன்னு அந்த வார்த்தையை பெத்த பொண்ணுக்கிட்ட சொல்லாதீங்க, அடிக்கடி சொல்லாதீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போ பார்த்தா சொல்லிட்டாங்கன்னு கண் காசு. ஏதோ ஒரு அப்பாவுக்கு பொண்ணுக்கு சின்ன வாக்குவாத சண்டைனால இந்த வார்த்தை வார்த்தை விடுவார். அப்போது பெத்த கடமைன்றது பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைங்களுக்கு செய்யணும் தான். அதனால் வாக்குவாத சண்டை இது ஒரு அண்ணன் கிட்ட சொன்னார், நம்ம வாக்குவாதம் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், என்றைக்கோ பெத்த தாய் தப்பு விட்டுறாதீங்க. பெற்றவங்க வந்து எந்த பிள்ளைங்களை பெற்றவங்க வந்து பிள்ளைங்களை கெட்டு போக நினைக்க மாட்டாங்க. ஒரே வார்த்தைன்னா அதுக்கு வாக்குவாதம் அவங்ககிட்ட, அப்பா நீ இது என்னப்பா சொன்ன சொல்லிமாப்பா, ஆமாம்பா நீ தான் வீடு வாங்கி விற்று தான் என்ன கல்யாணம் பண்ண, இடம் வாங்கி விற்று சந்தோஷமாக சொல்லிம்போ. கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போட விடுங்க. யார் சொல்கிறாங்க, யார் திட்டுறாங்க? அப்பா தான் திட்டுறாங்க, அம்மா தானே திட்டுறாங்க, ஏற்றுன்னு போ. அவங்க கிட்ட நீ நானும் ஏன் வாக்குவாதம் இருக்குது? அதனால சொல்கிறேன் பாருங்க, நீங்களும் அந்த வார்த்தை சொல்லாதீங்க பெத்த பொண்ணு கிட்ட சொல்லி. ஏன்னா நம்ம கடமை எதுவாக இருந்தாலும் நம்ம செய்யணும் அந்த கடமை, அதுக்கு சொல்லாதீங்க. அதோ ஒரு சின்ன வாக்குவாதம், அதான் சொன்னேன் ஒரே வார்த்தை. அந்த அம்மா கேட்கறது நான் ஒரே வார்த்தை சொன்னேன் நான், அம்மா வேறு இடமா சொல்லிட்டாங்க, உங்கள்கிட்ட தானம்மா சொன்னாங்க, உங்கள் அப்பா தானம்மா, உன்னை திட்டா உரிமை யாருக்குமா இருக்குது? அதனால சொல்லிட்டு என்றைக்கும் சொல்கிறேன், அப்பா அம்மா விட்டுறாதீங்க. திட்டினாங்களோ ஒரு காரணத்தோடு இருக்கும். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, ஒருத்தர் அதிகமாக திட்டுறாங்க, அதிகமாக ஏசானா பேசுகிறாங்க, அதிகமாக பேசுகிறாங்கனாக்கா அதிகமாக அன்புக்குதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல பொண்ணு மேலே அப்பாவுக்கு ரொம்ப அதிகமாக அன்பு ஆசை இருக்குதுன்னு அர்த்தம். நல்லா ஒற்றுமை. எந்த பெத்த தாய் தூணும் பிள்ளைங்களை கெட்டு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. சும்மா வார்த்தைக்கு வாய் வார்த்தைக்கு பேசுவாள கண்டி என்றைக்கும் நினச்சது கிடையாது. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, விட்டு குத்து போங்க. நம்ம கெட்டு போகிறது இல்லைங்க. விட்டு கொடுப்பவன் கெட்டு போகிறது இல்லைங்க. விட்டு போங்க, நீ என்றைக்கும் சின்னால இருந்துட்டு போங்க, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். அடுத்த ஒரு வண்டி வீடியோ போடுற பாருங்க, அப்படியே பாஸ் பண்ணுங்க. இந்த வண்டி பாருங்கள், சூப்பராக ஃபிகோ. முதல்ல இன்டர்வியூ காட்டுறேன், அப்புறம் நான் பேசுகிறேன் பாருங்கள். சூப்பராக வண்டியை. ஃபிகோ வந்து 2010 11 லிஸ்ட்டு, பக்கா ஓன் போர்டு, தெளிவான பாடி, 20 வரும் மைலேஜ், சரியான வண்டி, செம்மையான வண்டி, அற்புதமான வண்டி. நிறையா இருக்க வண்டி, விட்டுறாதீங்க. கஸ்டமர் பார்த்தினாக்கா 2 லட்சம் சொல்கிறாங்க, கண்ணை மூடி எடுக்கலாம். என்ன சார்னா 2.10 ரூபா 2 ரூபா சொல்கிறேன்னாக்கா அந்த அளவுக்கு ஒர்த்தபிள். 85,000 கிலோமீட்டர் ஓடிது, 20 வரும் மைலேஜ். ஒரு டாக்டர் வண்டி, அடிப்பாடாத வண்டி, நேற்றா வந்துச்சு வண்டி. சரி ஞாயிற்றுக்கிழமை போகிறதுமே ஒரு வீடியோ போட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சூப்பராக வண்டி. டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டியில் titanium, AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது வண்டி. 2 ஏர் பேக் வருகுது. அதெல்லாம் விட்டுறாதீங்க. கஸ்டமர் பார்த்தினாக்கா 2 ரூபா சொன்னாங்க, லாஸ்ட்டாக வந்து 1.85 இருக்கு சொன்னாங்க. கிட்ட வாங்க, அதில் 10 20 குறைச்சி வாங்கிடலாம், கவலைப்படாதீங்க. பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன்.
வெறும் 1,85,000 கேட்குறாங்க. கேளுங்களா, நம்ம தான் வாய்க்குதே, கேளுங்க கேளுங்க. ஒரு 1 ரூபாய் கேளு, ஒரு 1.60 கேளு, 5 10 முன்ன பின்ன பேசி தர. பணத்தை மட்டும் கண்ணில் காமிச்சிருங்க, எடுத்து கொடுத்துட்றேன். நல்ல வண்டி விட்டுறாதீங்க. இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், சரியான வண்டி. 20 வரும் மைலேஜு. இந்த வண்டி வச்சிருக்கிறது மட்டும் தான் அருமை பெருமை தெரியும், சொல்ல முடியல. அதனால் புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வீடியோ லைவாக வரும். அட்டகாசமாக வண்டி, தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக. ஃபிகோ பாருங்கள், வண்டி ஸ்டாப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், பாஸ் பண்ணுங்கள். இதை பாருங்கள், சூப்பராக இருக்கும் வண்டியை. டீசல் வண்டி தான். ரெண்டாவது பார்த்தா இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்கா பாரு. சூப்பராக பாரு, ஒரே ட்ராப்பாக இன்ஜின் பாரு ஓடிக்குது இருக்குதா. ஆயில் புகை எதுவுமே அடிக்காது, நல்லா இருக்கா வண்டி. வந்து சீல்டு இன்ஜின், சூப்பராக இன்ஜின். இதெல்லாம் 20 வரும் மைலேஜ், நல்லா இருக்கும் வண்டி. 1.85 கேட்குறாங்க, கிட்ட வாங்க, அதில் 10 ரூபா குறைச்சி வாங்கி தரேன். ஆஃப் பண்ணிக்கோ. இன்னொரு வண்டியும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக வந்து அந்த ஸ்கார்பியோ வந்து பக்கா ரெடி பண்ணிக்கிறாங்க. உள்ள சீட் கவர் எல்லாம் போட்டு பக்காவா அதையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், சூப்பராக சார் வண்டி இப்போ ரெடி பண்ணிட்டாங்க பக்காவா, சரியான வண்டி. இந்த பாருங்கள் வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்க சொல்லி அப்படியே ஒன்று அற்புதமாக வண்டி. 2008 9 லிஸ்ட்டு எப்சன்ஸ் மட்டும்தான் எடுக்கணும், அது எடுத்து தருவாங்க. 3,10,000 ரூபா செலவு பண்ணாங்க. 3.80 கேட்டு 3.75 கேட்டாங்க. நான் கம்மியாக சொல்லி நான் கேட்டவாங்க. உள்ளே பாருங்கள், சீட் கவர்லாம் போட்டாங்க. நான் சொன்னேன், அப்பயே சொன்னேன், போட சொன்னேன், போடல. போட்டாங்க சீட் கவர்லாம் அருமையாக இருக்கு வண்டி. இதுங்களா அருமையாக வண்டி. இன்னும் முன்ன பொசிஷன் சூப்பராக பாருங்கள் வண்டி. நல்லா கலையாக பேச மக கலை. ஒரு 10 பேர் பார்த்து சூப்பராக இருக்கும். உள்ளே பாருங்கள், இந்த குரோம்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், அருமையாக தெரிஞ்சு பார்த்தீங்களா? பாருங்க, எப்படி பல பல பழங்க பாருங்கள். டயர் பாயிண்ட் அலாவில் எல்லாமே பாருங்கள். பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் லைவாக வரும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை லீவு, நாளைக்கு வந்துடுங்க. இன்னொரு அரை மணி நேரம் கிளம்பிடுவேன். நல்லாயிருப்போம் சார். ஒரு சின்ன ஒரு இது ஒன்று பாருங்கள். ஒருத்தர் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கிளாஸில் படித்தார். நானும் ஒன்றா தான் படித்தோம், ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அவன் நல்லா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி பெரிய ஆள் ஆகிட்டான். கிட்டத்தட்ட ஒரு லட்சாதிபதி வச்சுக்க, நல்லா பணக்காரன் தான் வச்சுக்க. திடீர்னு பார்த்தோன்னா இந்த காலில் வந்து சின்னதாக ஒரு அடிபட்டது. அது சின்னதாக அடிபட்டு பெருசு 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 ஆகி போய் பெரிய ஆச்சு. கட்சியில் பார்த்தாக்கா அவர் கேன்சர் வந்துட்டுது.
கேன்சர் வந்து ஆயிடுச்சு. நான் ஒரு வாரத்துக்கு முன்னே பார்த்தேன். கேன்சர் ஆகணுன்னா என்னை பார்த்துட்டு சரவணா நல்லா இருக்கிறேன், யூடியூப்லாம் பார்த்தேன், நல்லா பெரிய ஆள் ஆகிட்டுக்கிற அப்படின்னாப்புல. என்னடா அப்படின்னா இந்த மாதிரி ஆளு பிடிச்சி எனக்கு கேன்சரானு அப்படியே ஒரு கண்ணீர் விட்டு அழுதாகற சொல்கிறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சேர்த்தேன் எனக்கு. நான் இன்னைக்கு கேன்சருக்கு மருந்தே இல்லையா சார்? கேன்சருக்கே மருந்தே கிடையாதான். என்னடா பண்ணுறது தெரிலடா, எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு 2 பசங்க, நான் விட்டு நான் போயிடுவேன். அப்படியே கண்ணீர் விட்டு சொல்கிறேன், என்னடா பண்ணுறதுன்னு சொன்னான். இது வந்து ஒரு மாதத்துக்கு நடந்த கதை. நான் சொன்னேன் ஒரே வார்த்தை, டேய் நீ எவ்வளோ சம்பாதிச்சிருப்ப, எவ்வளோ பண்ணியிருப்ப, நான் போய் எத்து போய் இது வரைக்குமே 25 லட்சம் 30 லட்சம் செலவு பண்ணிட்டானான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு. அப்புறம் குணமாகல, குணமாகாது அப்படின்னு தீர்த்தே சொல்லிட்டானான். இருக்கிற கொஞ்சம் காசாக எடுத்து போய் உங்கள்கிட்ட ஒரு 20,000 20 10 லட்சம் 5 லட்சம் எடுத்து போய் உனக்கு என்னென்ன பிடிக்குதோ, எந்த ஊருக்கு போகணுமோ போயிட்டு வா, எந்தெந்த ஊருக்கு போகணுமோ போயிட்டு வா, யார் யாரை பார்க்கணுமோ உனக்கு தெரிஞ்ச தான தர்மம் என்ன பண்ணோ பண்ணு. அதே மாதிரி உங்கள் பொண்டாட்டி உங்களுக்கு என்னென்ன உண்மை செய், உனக்கு என்னென்ன மனசுக்கு பிடிச்ச நல்லா ஜாலியாக இருந்துட்டு போய் சேர்ற போடான்னு சொன்னேன் நான். என் மனசை படத்தை சொல்லிட்டேன் நான். சும்மா வேஸ்ட்டாக ஆடு போய் ஹாஸ்பிட்டலில் கொட்டி கொடுத்து நிம்மதியாக போயிட்டு ஜாலியாக அனுபவிச்ச சேர்த்தேன்னு சொல்லிட்டு போகிறேன்னு நேற்று 3 நாள் இறந்துட்டாப்புல. முடிஞ்சு போச்சு, அவுட், மொத்த க்ளோஸ், மொத்த ஆட்டோ க்ளோஸ். வந்தது போனது இருந்தது எதுவுமே இல்லை சார். அழுதுட்டு சார். ஒன்றுமே இல்லை சார். நல்ல பையன் சார், அவன் போயிட்டான் சார். எனக்கு அழுவா கூட அழுதுட்டு சார். போ சார், கொஞ்ச காலம் வாங்க சார், போய் சேர்ந்துட்டான் சார். எல்லாரும் அனாதை விட்டு போயிட்டான் சார். நல்ல பையன் சார். என்னால் அழுவ தாங்க முடியல சார். போயிட்டான். கரெக்டாக ஒரே மாதம் சொன்ன ஒரே மாதம் சேர்ந்துட்டான் சார். கேன்சருக்கு மருந்தே கிடையாது சார். தயவுசெய்து இந்த குர்குரே இதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. ஃப்ரைட் ரைஸ் எதுவுமே சாப்பிடாதீங்க. அவனுக்கு நிறைய பாருங்க, எதுவாக இருந்தாலும் சின்னதாக போய் பார்த்துங்க, அவ்வளோதான். அப்படியே அந்த அம்மா அழுகுது, அப்படியே ஓடும் அண்ணா அப்படின்னு அழுகுது. என்ன சொல்ல தெரியல சார், என் மனசு கஷ்டமாயிடுச்சு அடிக்கடி. அதனால் கொஞ்ச காலம் வாழ்க்கை சார், நல்லது செய்துட்டு போங்க சார். அவன் தான் சார் சொல்ல முடியும். முந்தா நாள் வீடியோ போடல, அதனாலே கம்முன்னு விட்டேன் நான் நிப்பாட்டுன்னு. அதனால் நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை சார். கொஞ்ச காலம் சார், இன்னைக்கு வருது போகுது, நம்ம சேர்த்தேன் என் துட்டு, என் பணம், என் காசு, என் சொத்து, என் வீடு, என் இடம், இதெல்லாம் வேஸ்ட் சார். செத்துட்டா போக சொல்லி எதுவுமே வர போதில்லை சார். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. இருக்கிற கொஞ்சம் காசை வச்சு சந்தோஷமா வாழ்ந்துட்டு போங்க. இருக்கிற செய்ய நல்லா இருக்கட்டும். நம்ம நல்லா பின்னால் சந்ததி இல்லை. இப்போவும் சொல்கிறேன் சார், ஒரு ஆம்பளையுடைய கஷ்டம் ஒரு ஆம்பளைக்கு மட்டும்தான் சார் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது சார். பெற்றவங்களுடைய கஷ்டம் பெற்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சரிங்களா? அதனால் சொல்கிறேன் பாருங்கள், அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. யார் சொல்லிட்டேன், எந்த உந்துன்னு வாழாதீங்க, நம்ம இது நினச்சி வாழ்ந்துட்டு போங்க, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். என்னால் பேச கூட முடியலங்க, ரொம்ப சின்ன வயசுங்க.
கரெக்டாக 38 40 வயசு முடிஞ்சு போச்சு. ஆட்டமே க்ளோஸ். எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், எங்கெங்கேயோ போனேன், என்னென்னமோ செலவு பண்ணேன், ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. முன்னால் வாங்கினேன், முடிஞ்சு போச்சு, மொத்தம் ஆட்டம் க்ளோஸ். இப்போ பாருங்க, அந்த மண் போஞ்சு இடம் கூட இருக்காது, போட போகுது, முடிஞ்சு போச்சு. புல்லு கூட கிடையாது. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். என்றைக்கும் ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். நான் சொல்கிறது தெரில, நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம் சார். துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு, இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு, இது கல்யாண மண்டபம் சார், இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே நடந்தே வரல எல்லாம். மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு இது பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், நம்மது கார் கன்சல்டி பாருங்க, இடம் பாருங்க. அவ்வளோதான், நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது, ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.